கௌரம் முடித்து சரிக்கு அனுமதியை கேட்காம முறித்துக் கொண்டு போவதற்கு மிகவும் கௌரவ உறுப்பினர்களை மதிக்காத மாதிரிதான் எங்களை கருங்க அன்றைய தினம் நீங்கள் இல்லாதவர்களை எந்த நடத்தியிருந்தீர்கள் அது சம்பந்தமாக முடியாத இது ஒரு நேரம் ஒரு விங்களை கலைத்தாள் முடிந்த பின்பு உடனடியா சர்வே மறைத்து நாங்கள் இதோடு சர்வோம் என்று நிறைவேட சகை போல போகவே

காலச்சௌரன கூட தான் நாம தவரવાડી நடறோம் மானரசேவே தவரવાડી நடறறான் புற கதைக்கிறது சம்பந்தமா வெளிய போகலாம் இதென்ன மான சனத்துக்கு வேறது கூட செல்றேன்னு சொல்லி அந்த மாதிரி இல்லடா தாங்க வந்து தசா